Welcome to Mayura Creations. Friends, நம்ம வீட்டில் குடமிளகா வளர்க்க முடியுமா? வீடியோவில் காட்டுறவங்கெல்லாம் அப்படியே கொத்து கொத்தாக காட்டுறாங்க, சட்டி சட்டியாக பறித்து காட்டுறாங்க. எங்கள் வீட்டில் வந்து இவ்வளோ குடமிளகா, இவ்வளோ காய் பறித்தேன், நம்மளால் நம்பவே முடியாது. நான் பேக்லேருந்து 4 கிலோ பறித்தேன், 5 கிலோ பறித்தேன்னு காட்டுறாங்க. இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு நமக்குள்ளேயே டவுட் ஓடிட்டே இருக்கும். அப்படி என்ன தான் உரம் போடுறாங்க கேட்டால் எதுவுமே போடுறதில்லைங்கிறாங்க. ஆனால் வந்து சட்டி சட்டியாக பறித்து காமிக்கிறாங்க. ஏன் நமக்கு மட்டும் வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகி என்கிட்ட நிறைய கேள்வி கேட்டிருக்கிறீங்க. அவங்களுக்காக தான் நான் வந்து ஒரு ஒரு காயாக வந்து என்ன மாதிரி வரும் அப்படிங்கிறது டீட்டெயில் போட்டுகிட்டே இருக்கேன். இப்போ இதில் பாருங்கள், இது வந்து ஒரு 18க்கு 18 சைஸ் பேக்கில் நான் வச்சுருக்கேன். இதில் வந்து குடமிளகா வச்சுருக்கேன். குடமிளகா நம்ம கிளைமேட்டுக்கு எப்படி வரும்? ரொம்ப நல்லாவே வருது. ஆனால் கடையில் கிடைக்கிற மாதிரி பெரிய பெரிய காய்கள் வந்து நமக்கு பேக்கில் வர்றதில்ல. ஒரு சுத்து சின்னதாக தான் இருக்குது. கடையில் கிடைக்கிறத விட ஒரு சுத்து வந்து நமக்கு சின்னதாக வருது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடையில் விற்கிறவங்க யூரியா போடுவாங்க. அதுக்கு அந்த யூரியா தான் வந்து காய்களை பெரிய காய்களாக மாற்றக்கூடிய தன்மை யூரியாவுக்கு உண்டு. ஆனால் வந்து நாம் ஆர்கானிக் ஃபார்மிங்கில் அது யூஸ் பண்ண மாட்டோம் இல்லையா? அதனால ஒரு சுத்து மட்டும் கம்மியாக இருக்கும். ஆனால் ஹெல்த்தியான ஆரோக்கியமான காய் வந்து நம்ம வீட்டில் கிடைக்கும். உரங்கள் வந்து உரங்களும் பூச்சி மருந்துகளும் அதிகம் உபயோகப்படுத்தும் போது உங்களுக்கு அதுக்கு தகுந்த ரிசல்ட்டு தான் கிடைக்கும். நமக்கு உடம்புக்கு கெடுதல். அதனால வந்து இது நம்ம எப்போ போட்டோம் அப்படின்னா, ஒரு 2 மாதம் முன்னாடி நான் போட்டேன், விதை போட்டது. இந்த காய் வந்து எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு பாருங்கள். இது வந்து இன்னும் பெருசாகலாம், இல்லை இதே ஸ்டேஜ்லேயே கலர் சேஞ்ச் ஆகலாம். இப்போ இது வந்து குடமிளகா ஒரு 3 காய் வச்சுருக்கு. அதுக்கப்புறம் பட் எடுத்திருக்கு, பூ வச்சுருக்கு எல்லாமே. அதுவும் காய் பிடிக்குது. இதுக்கு நம்ம இதில் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இந்த 18க்கு 18 சைஸில் ஒரு கத்திரிக்காயும் ஒரு குடமிளகாயும் வச்சுருக்கேன். கத்திரிக்காயில் ஒரு பெரிய பூச்சி தாக்குதல் வந்து அப்புறம் பூச்சி விரட்டியெல்லாம் ஸ்ப்ரே பண்ணி திரும்பவும் இப்போ தான் துளிர் வருது. நிறைய எறும்பு சாப்பிட்ருச்சு. ஒரு 2 நாள் நான் பார்க்காம விட்டுட்டேன். எறும்பு அப்படியே ஃபுல்லாக அந்த இதை சாப்பிட்ருச்சு. அதுக்கப்புறம் பூச்சி விரட்டி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கண்ட்ரோல் பண்ணி இப்போ தான் வந்து மறுபடியும் காய் பிடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்குது. இலையெல்லாம் புதுசாக துளிர் வரக்க ஆரம்பிச்சிருக்கு. இதில் வந்து நான் 3 வச்சுருக்கேன். இது வந்து குடமிளகா. இது எல்லாமே நாற்று விட்டு தான் வச்சேன், அப்படியே வைக்கல. ஏன்னா நாற்று விட்டு வைக்கும்போது நம்ம நாற்றுக்களை எடுத்து வைக்கும்போது ஒரு 30 நாள் நாற்று வந்து நம்ம வெளியவே வளர்த்திடுறோம். இப்போ கூட நீங்கள் நாற்று வாங்கியிருப்பீங்க இல்லையா, கத்திரிக்காய் குடமிளகாய் இதெல்லாம் நம்ம போட்டு கொடுத்துருந்தோம். அந்த நாற்றுல எடுத்தது தான் இது. இது வந்து அந்த நாற்றுக்கள் 30 நாள் வெளியே வளரும்போது அதனுடைய வேர் வந்து இதில் ரொம்ப பெருசாக இறங்குறதில்ல. நமக்கு நிறைய ஈல்டு கிடச்சிருது. ஒரு 30 நாள் நாற்று நம்ம வைக்கும்போது அடுத்து 20-25 நாளில் நமக்கு வந்து பூ வச்சு காய் எடுத்துருது. அப்போ வந்து நமக்கு அந்த பராமரிப்புங்கிறது ரொம்ப ஈஸியாக போயிடுது.
தனியாகவே நம்ம ஆர்கானிக் மெத்தடில் வளர்த்துறதுனால காய்களும் நிறைய பிடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருது. இதுலேயே விதை போட்டு இதுலேயே வளர்த்தோம்னா அந்த வேர் ஃபுல்லாக போய் அடைச்சிக்குது. அதுக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கிறதில்ல, அவ்வளோவா காயும் பிடிக்கிறதில்ல. இப்போ இதில் வந்து ஒரு 18க்கு 18 பேக்கில் மிளகா வச்சுருக்கேன், கத்திரிக்காய், இப்போ தக்காளி இது பண்ணேன். ஏன்னா மிளகா வந்து இன்னும் கொஞ்ச நாளில் காய்ப்பு நிறுத்திடும். இன்னும் ஒரு 10-15 காய் வச்சதுன்னா நிறுத்திடும். அதுக்கப்புறமா அதுக்குள்ளே வந்து தக்காளி காய் பிடிச்சிரும். அதனால இதை அப்படி வச்சேன். இது வந்து இது மூணு முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து நான் நல்லா மண்ணை கிளறி விட்டுட்டு, மண் மாற்றவெல்லாம் மாட்டேன், நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம ஆர்கானிக் மென்யூர் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ஒரு 2-3 கைப்பிடி போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு 2-3 நாள் வச்சுருந்துட்டு திரும்ப அடுத்தது போட்டுருவேன். உங்களுக்கு இது வந்து நமக்கு பாட்டோ பேக்கோ டேமேஜ் ஆனால் மட்டும்தான் நான் மண்ணே மாற்றுறது. அது வரைக்கும் நம்ம ஆர்கானிக் மென்யூரே போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு திரும்ப ரீபாட் பண்ணிடுவேன், வேறு வச்சுருவேன். அந்த உள்ளே இருக்க வேரெல்லாம் நல்லா பிச்சு விட்டுட்டு, அது பிச்சு விட்டுட்டோம்னா போதும், அதுக்கப்புறம் வந்து அது மக்கிடும். பிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த மென்யூரும் ஆட் பண்ணி வச்சுக்கலாம். மண் குறைஞ்சிருந்ததுன்னா மட்டும் நீங்கள் வந்து கொஞ்சம் மண் போட்டுக்கோங்க, அவ்வளோதான். மற்றபடி வந்து நம்ம அதையவே யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கிட்டத்தட்ட 2-3வது தடவை இந்த பேக்கில் நான் யூஸ் பண்ணுறேன். காய்கறி ஈல்டு முடிஞ்சு முடிஞ்சு அடுத்தது எடுத்து இந்த காய்கறி போட்டுட்ருக்கேன். இப்போ இந்த மாதிரி நீங்கள் இதில் வந்து அசுவினி பூச்சியினுடைய தாக்குதல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. குடைமிளகாயை பொறுத்த வரைக்கும் அசுவினி பூச்சி தாக்குதல் இருக்குது. அதுக்கு நம்மளோட பூச்சி விரட்டி நீங்கள் உபயோகப்படுத்துனீங்கனாலே போதும். ஒரு லிட்டருக்கு 5 ml spray பண்ணிங்கன்னா வாரம் ஒரு தடவை பண்ணலாம். பூச்சியினுடைய தாக்குதல் அதிகமாக இருக்குன்னா 2 தடவை பண்ணலாம். பண்ணினீங்கனாவே கண்ட்ரோல் ஆகிடுது. அது போக உங்களுக்கு நேரம் இருந்ததுன்னா நீங்கள் இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் கரைசல் அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். ஏன்னா பூச்சியை பொறுத்த வரைக்கும் ஒரே மாதிரி மருந்துகள் அடிச்சுட்டே இருக்கக்கூடாது, அதுக்கு எதிர்ப்பு சக்தி வந்துடும். அதனால கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி தான் நம்ம அடிச்சாகணும். அப்போ அது நீங்கள் உபயோகப்படுத்தலாம். இன்னும் நிறைய பூச்சி விரட்டிகள் நம்ம சொல்லியிருக்கோம், அது எல்லாமே நீங்கள் வந்து நேரம் இருந்தது அப்படின்னா ட்ரை பண்ணலாம். இப்போ இந்த குடைமிளகாய் வளர்க்குறத பற்றி பார்த்தீங்க. இதுக்கு வந்து உரம் வாரம் ஒரு தடவை நம்ம கட்டாயமாக கொடுத்தாகணும். அதுக்கப்புறம் பூச்சி விரட்டியும் நம்ம வந்து அடிச்சாகணும். இதை வந்து நீங்கள் வாரம் ஒரு தடவை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, சைக்கிளாக வச்சுக்கிட்டிங்கன்னா எல்லா செடிக்கும் இது பொருந்தும். உங்களுக்கு வந்து அந்த பேக் சைஸும் பார்த்துக்கிட்டீங்க. பேக் சைஸு வந்து கொஞ்சம் பெருசாக இருந்தால் தான் நமக்கு ஈல்டு கிடைக்கும். என்ன பேக்கில் நம்ம வைக்கிறோமோ அதுக்கு தகுந்தா போல தான் சைஸ் கிடைக்கும். இதுவே தரையில் இருந்திருந்தால் இது வந்து அதிகமாக பெருசாக இருந்திருக்கலாம்னு நினைக்கிறேன். பேக்கில் அப்படிங்கும்போது கொஞ்சம் ஒரு சுற்று சின்னதாக இருக்குது. இனி அடுத்து தரையிலையும் வளர்த்து பார்ப்போம். இது வந்து நம்ம ஆர்கானிக் ஃபார்மிங்லேயும் அது மாதிரி பெருசாக கிடைக்குதா அப்படிங்கிறத ட்ரை பண்ணி பார்ப்போம். நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த குடைமிளகாயெல்லாம் நம்ம வீட்டிலேயே போட்டு வளர்த்து குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது நல்ல சத்தானதாக இருக்கும். ஃப்ரைட் ரைஸ் அந்த மாதிரி எல்லாத்துக்குமே போடலாம், பொரியலுக்கு யூஸ் பண்ணலாம். நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். வெயில் காலம் வந்துருச்சுன்னா இது நம்ம வளர்க்க முடியாது. மிஞ்சி மிஞ்சி போனால் மார்ச் வரைக்கும் நம்ம இந்த குடமிளகாய் வளர்க்கலாம். முயற்சி பண்ணி பாருங்கள். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.